மனதில் மகிழ்ச்சி. வேர்களின் வீணை இசை கவிதை தொகுப்பிலிருந்து. நிலைத்திருக்க நினைத்திருக்க கவிதை. உருகி உருகிச் சேர்ந்திடவே, உருகி உருகிச் சேர்ந்திடவே, மருகிப் பருகி ரசித்தோம், மருகிப் பருகி ரசித்தோம், சுருதி கூட்டி இசைத்தோம், சுருதி கூட்டி இசைத்தோம், அருகில் மூச்சுக்காற்று முத்தமிட, அருகில் மூச்சுக்காற்று முத்தமிட, பெருகிய இன்பம் பூரித்தது, பெருகிய இன்பம் பூரித்தது, சொருகிய கண்கள் மலர்ந்தது, சொருகிய கண்கள் மலர்ந்தது. அருவியில் அருவியாய் ஆர்ப்பரித்த காமன், அருவியாய் ஆர்ப்பரித்த காமன், தருவித்தான் மூன்றாமுயிர், தருவித்தான் மூன்றாமுயிர், கருவாகி மருவிய மழலை, கருவாகி மருவிய மழலை, விரும்பிய செல்வம் குவித்து, விரும்பிய செல்வம் குவித்து, கரும்பின் சுவை உணருமுன், கரும்பின் சுவை உணருமுன், உருவம் மறைந்து நரைத்து, உருவம் மறைந்து நரைத்து, திருவோடு ஏந்தி நிற்க, திருவோடு ஏந்தி நிற்க, தெருவோடு வாழும் சதிராட்டம், தெருவோடு வாழும் சதிராட்டம், குருதியோடு விளைந்த குற்றமா, குருதியோடு விளைந்த குற்றமா, வருவ வருவோர் போவோர் அறிவாரோ, வருவோர் போவோர் அறிவாரோ. நன்றி, வணக்கம்.